உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் திருநெல்வேலி புறநகர் மாவட்டம் பாப்பாக்குடி ஊராட்சி ஒன்றியம் கோடகநல்லூர் கிராம ஊராட்சி நடுக்கல்லூர் சமுதாய நலக்கூடத்தில் வைத்து நடைபெற்றது. இந்த முகாமினை திருநெல்வேலி மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான மு. அப்துல் வஹாப் துவக்கி வைத்தார். இந்த முகாமில் மானூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் மாரியப்பன், பாப்பாக்குடி ஒன்றிய துணை தலைவர் மாரி வண்ணமுத்து, கோடகநல்லூர் கிராம ஊராட்சி தலைவர் கல்லூர் பாலசுப்பிரமணியன், துணைத் தலைவர் ஏ. முருகன், வெள்ளாளங்குளம் கிராம ஊராட்சி தலைவர் மகாராஜன், மாவட்ட கவுன்சிலர் சத்தியவாணி முத்து, குடிமைப் பொருள் வழங்கல் துறை தனி வட்டாட்சியர் பிரபாகரன், அருண் செல்வம், பாப்பாக்குடி வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பாலசுப்பிரமணியன், முருகன், முக்கூடல் வட்டார தலைமை மருத்துவர் டாக்டர் அஸ்ரப் அலி, கோடகநல்லூர் கிராம ஊராட்சி செயலாளர் ஐயப்பன், கொண்டாநகரம் ஊராட்சி மன்ற செயலாளர் இசக்கி, கபாலிப்பாறை ஊராட்சி செயலாளர் முத்துராமலிங்கம், மத்திய மாவட்ட திமுக மாணவர் அணி மாவட்ட அமைப்பாளர் கல்லூர் பாலா, கோடகநல்லூர் கிளை திமுக செயலாளர் சங்கரன் ஆகியோர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் பொதுமக்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை அதிகாரிகளிடம் வழங்கினர். பொதுமக்கள் அளித்த மனுக்களுக்கு நாற்பத்தி ஐந்து நாட்களில் தீர்வு காணப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.